காலை வணக்கம். அவதூறு வழக்குகள் எப்படின்னா, மலீஷியஸ் ப்ராசிக்யூஷன், வேண்டுமென்றே உங்கள் மீது பொய் குற்றச்சாட்டை போட்டு உங்கள் மீது வழக்கு தொடுத்தாங்கன்னா, அந்த வழக்கு தோல்வியில் முடிவடைந்தால், வழக்கு எதிர்கொண்ட அந்த குற்றம் சாட்டப்பட்டவர் வந்து தனக்காக இந்த மாதிரி இந்த வழக்கால் இந்த தவறான குற்றச்சாட்டுக்காக ஏற்பட்ட இழப்பீடுக்கு மலீஷியஸ் ப்ராசிக்யூஷனுக்கு வந்து சூட் போடலாம் அப்படின்னு ஒரு சட்டம் இருக்குது இல்லையா? அது ரொம்ப காம்ப்ளிகேட்டடான சட்டம்னு சொல்லிட்டு ஏற்கனவே ஒரு பதிவில் போட்டிருக்கேன் நான். அதை தாண்டி இப்போ ஒரு புதுமையான சட்டம் வந்திருக்கு. இது உங்களுக்கு ரொம்ப உதவும். இது AIR 2025 Madras 104, AIR 2025 Madras 104, S Periyasamy versus N Periyasamy. இந்த ஜட்ஜ்மெண்ட்டில் வந்து உச்சநீதிமன்றத்தினுடைய AIR 2013 SC 14, AIR 2013 SC 14, Deputy Inspector General of Police and another S Samudram, அந்த வழக்கை வந்து விவாதித்து இந்த தீர்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. இவர் வந்து கேஸ் போகிற 506 part 2 294 பியில் ட்ரையல் நடக்குது 2014இல். அதுக்கப்புறம் 2019இல் வந்து இவருக்கு விடுதலை கொடுத்துட்றாங்க. யாருக்கு? என் பெரியசாமி. அதுக்கப்புறம் இவர் ஒரு சூட்டு போடுறாரு. சூட்டு போட்டு எனக்கு 1 லட்ச ரூபாய் நஷ்ட ஈடு கொடுக்கணும் அப்படின்னு போடுறாரா. இது வந்து இவங்க உடனே என்ன பண்ணுறாரு, ஒரு ஐஏ ஒன்று போட்டு 2021இல் Order 7 Rule 11 CPC reject the plaint போடுறாரு. ஏன்னா தீர்ப்பில் வந்து ஆனரபிள் அக்யூட்டல் இல்லை அப்படின்னு சொல்லி. அதை வந்து லோவர் கோர்ட் என்ன பண்ணுதுன்னா, இது இந்த ஸ்டேஜிலலாம் முடிவு பண்ண முடியாது, ட்ரையல் நடக்கும்போது பார்த்துக்கலாம்னு ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க. அதை தாண்டி இவர் அவசர அவசரமாக ஹைகோர்ட்டுக்கு போகிறார். சிஆர்பி 2023இல். அது வந்து 23/1/2025இல் இந்த தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பு 2013 தீர்ப்பு கோடிட்டு காட்டி, எல்லா முழுமையாக விசாரிக்கப்பட்ட வழக்கு, அதில் வந்து அரசு தரப்பில் வந்து குற்றத்தை எந்த வகையிலும் நிரூபிக்க முடியவில்லை என்ற ஒரு காரணம் காட்டி விடுதலை செய்யப்படுமேயானால் அது ஆனரபிள் அக்யூட்டலாக தான் கருதப்பட வேண்டும் என்று சொல்லி, அதனால் இந்த வழக்கு வந்து காஸ் ஆஃப் ஆக்ஷன் இருக்குன்னு இவர் அப்போல்டு பண்ணி இவர் போட்ட சிஆர்பியை டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க. இவர் கொஞ்சம் அவசரப்பட்டிருக்காருன்னு நினைக்கிறேன். பொறுமையாக இருந்திருக்கலாம், ட்ரையல் கோர்ட்டில் வேறு எதையாவது பண்ணியிருக்கலாம். இவர் அவசரப்பட்டதுனால இப்போ என்ன ஆச்சுன்னா, இந்த அப்சர்வேஷன் இவருக்கு அகைன்ஸ்டாக வேலை செய்யும். எப்படிலாம் நடக்குது பாருங்கள். அவசரப்படக்கூடாது. சில நேரங்களில் கிளைண்ட்டு சொல்கிறாங்கன்னு அவசரப்படக்கூடாது. அதெல்லாம் அனுபவம் மிக்க வழக்கறிஞர்களிடம் போனால் தான். அதுதான் வந்து ஒரு கதை ஒன்று சொல்கிறேன் உங்களுக்கு. ஒரு வக்கீல் வந்து கேஸ் நடத்துறதுக்கு போனாராம். அக்யூஸ்டு போய்க்கிறார், பெரிய வக்கீல் தான். போன உடனே இவர் வந்து எவ்வளோ ஃபீஸு அப்படின்னு கேட்கும்போது எனக்கு 3000 ரூபா ஃபீஸ் கொடுங்க அப்படின்னாராம். உடனே சரி நான் யோசித்து சொல்கிறேன் வெளியே வந்து என்னங்க இவர் வெறும் இவ்வளோ பெரிய கேஸ் 3000 ரூபாய் தான் கேட்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாராம். அதுக்கப்புறம் வேறு வக்கீலை வச்சு கேஸு நடத்தி அந்த அக்யூஸ்டுக்கு தூக்கு தண்டனை கொடுத்துட்டாங்க. அப்போது அதை முதல்ல என்கேஜ் பண்ணி 3000 கேட்டார். அந்த வக்கீல் அந்த பக்கமாக போகும்போது அந்த பையனை பார்த்து சொன்னாராம், எப்பா இதுக்கு தான்ப்பா அவங்ககிட்ட 3000 ரூபாய் கேட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த கதை தான் இதெல்லாம். காலை வணக்கம், நன்றி.